ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஐயோ அப்பா நெடி ஏறுதடி, வீட்டுக்குள்ளே வர முடியல. இன்னைக்கு நிஷா என்ன லஞ்சு செஞ்சுருக்கான்னு பார்க்கலாம் குழந்தைங்களுக்கு. அம்மா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சுக்கிட்டு இருக்கா.
பொரிச்சாச்சு, அவ்வளோதான்.
அம்மா என்ன அது அப்புறம் வேறு பழைய சிக்கன் குழம்பா? ஆ,
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு, சிக்கன் இது சாப்பாடு, இது மூணு தானே இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு.
ஆமாம்,
ஸ்கூலுக்கு சிக்கன்லாம் கொண்டு போகலாமாடி?
கொண்டுட்டு போகலாம்.
ஆ, மற்ற பிள்ளைங்கள்லாம் பார்க்கும்ல, தனியாக உட்கார வச்சு ஊட்டி விடு.
ம்,
ஆ, தனியானா ஒளிச்சு வச்சு ஊட்டி விட சொல்லல, மற்ற பிள்ளைங்க பார்க்கையில ஏங்கி போயிரும்ல, அதனால். ஓகே, சாப்பாடு என்ன சுடு சோறு ஆக்கிட்டியா?
சாப்பாடு
இது யாருக்கு, தியாவுக்கா தர்ணேஷுக்கா?
தரணீஸ்க்கு.
ஓகே, உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். கரண்ட்டு வேறு இல்லை இங்கே.
ம்,
ஆமாண்டி, நேற்றே போட்டிருந்துச்சு, மெசேஜ் வந்துச்சு கரண்ட்டு வராதுன்னு இன்னைக்கு.
பன்னெண்டு மணிக்கு போயிடுச்சு.
ஆ, அவ்வளோதான். எத்தனை மணிக்கு வருதோ?
மூணு மணியா? மூணு மணியா?
மூணு மணிக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். கரண்ட்டு கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. ஓகே பாய் நிஷா, சாப்பாடெல்லாம் கட்டு கட்டு.
பாய். உங்கள் வீட்லலாம் மதிய சாப்பாடு என்னன்றதை கமெண்ட்லாம் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் அதுதான்.
நிஷாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.